yathirai.com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கம். சிவபெருமானே நேரடியாக உருவாக்கிய நகரம் வருணா, ஆசி ஆகிய இரு நதிகளின் நடுவில் அமைந்துள்ள க்ஷேத்திரம். நமது பாவங்களை போக்கி புண்ணியத்தை அருளும் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் முக்தி தரும் முக்கிய தலமான காசி, கயா, திரிவேணி சங்கமம் மற்றும் அயோத்தி ஆகிய ஆலயங்களையும் தரிசிக்கும் காசி மற்றும் அயோத்தியா யாத்திரை ரயில் மற்றும் பேருந்து வழி பயணத் திட்டம் மொத்தம் 9 நாட்களை கொண்டது. பயண நாள் 1 மாலை 5:40 மணி அளவில் சென்னையில் இருந்து கங்கா காவேரி ரயில் மூலமாக சென்னையில் இருந்து புறப்பட்டு வாரணாசி நகரினை நோக்கி ரயில் பயணம் செய்கிறோம். பயண நாள் 2 அன்றைய நாள் முழுவதும் வாரணாசி நகரினை நோக்கி ரயில் பயணமாகவே அமைகிறது. பயண நாள் 3 காலை 5 மணிக்கு வாரணாசி நகரினை சென்றடைகிறோம். வாரணாசி ரயில் நிலையத்தில் எங்களது தமிழ் பேசும் வழிகாட்டியை சந்தித்து பேருந்து அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு வாரணாசியில் உள்ள கங்கை நதியில் புனித நீராடி வாரணாசியில் காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு வாரணாசியில் உள்ள கங்கை நதியில் படகு மூலம் பயணம் செய்து உலகப் புகழ்பெற்ற 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்தடைகிறோம். புதிதாக புனரமைக்கப்பட்டுள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவபெருமான் நெருப்பு தூணாக தோன்றிய இடத்தில் சுயம்பு சிவலிங்கமாக உள்ள காசி விஸ்வநாதரை நமது கண்களால் தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு அருகில் வாரணாசி நகரின் அதிதேவதையாக இருக்கும் உலக உயிர்களுக்கெல்லாம் உணவளிக்கும் அன்னபூரணி தேவியை தரிசனம் செய்கிறோம். மேலும் 51 சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் வலது காது மற்றும் காதின் ரத்தினங்கள் விழுந்த இடமான விசாலாட்சி அம்மன் ஆலயத்தில் காசி விசாலாட்சி அம்மனை நமது கண்களால் தரிசனம் செய்து கொள்கிறோம். மதிய உணவிற்குப் பின்னர் வாரணாசியில் உள்ள விடுதியில் செக் இன் செய்து சிறிது ஓய்வெடுக்கிறோம். அன்று மாலை சூரிய அஸ்தமன நேரத்தில் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வரும் உலகப் புகழ்பெற்ற கங்கையை ஆராதிக்கும் கங்கா ஆரத்தியை பல்லாயிரம் மக்களுடன் இணைந்து கண்டு களிக்கிறோம். அன்று இரவு வாரணாசியில் உள்ள விடுதியில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம்.
பயண நாள் 4. காலை 6 மணி அளவில் வாரணாசியில் உள்ள கங்கை நதியில் புனித நீராடி கங்கை கரையில் அவரவர் சொந்த செலவில் தமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுத்து கடமையாற்றலாம். காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் வாரணாசி நகரில் உள்ள உலகப் புகழ்பெற்ற சித்தி விநாயகர் ஆலயம், துர்காதேவி ஆலயம், துளசிமான்ஸ் ஆலயம், சங்கட மோச்சன் ஆலயம், கால பைரவர் ஆலயம், பிர்லா ஆலயம் ஆகிய தலங்களை தரிசனம் செய்து கொள்கிறோம். மதிய உணவிற்குப் பின்னர் முக்தி தரும் வாரணாசி நகரில் இருந்து பேருந்து மூலம் புறப்பட்டு 240 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து இரவு 7 மணி அளவில் பீகார் மாநிலத்தில் உள்ள கயா நகரினைச் சென்றடைகிறோம். அன்று இரவு கயா நகரில் உள்ள விடுதியில் இரவு உணவை முடித்து பின்னர் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலை 7 மணி அளவில் கயா நகரில் தர்மஷீலா ஆலயத்தில் உள்ள விஷ்ணு பாதத்தை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் ராமகாவியத்தில் ஸ்ரீராமபிரான் தன் தந்தை தசரத மன்னரின் மரணத்திற்கு பின் தசரத மன்னருக்கு பிண்டதானம் செய்த இடத்தில் காலம் சென்ற நமது முன்னோர்களுக்கு அவர்களது ஆன்மா சாந்தி அடையவும் அவர்கள் மோட்சம் அடையவும் கயா பிண்டதான தலத்தில் முன்னோர்களுக்கு அவரவர் சொந்த செலவில் தர்ப்பணம் அல்லது திதி கொடுத்து கடமையாற்றுகிறோம். காலை சிற்றுண்டிக்குப் பிறகு 51 சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் மார்பு பகுதி விழுந்த இடமான கயா மங்கள கௌரி ஆலயத்தில் மங்கள கௌரி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் புத்தருக்கு ஞானோதயம் கிடைக்கப் பெற்ற புத்த கயாவில் மகாபோதி ஆலயம் மற்றும் போதி மரம் ஆகியவற்றை தரிசனம் செய்து புத்தரின் ஆசிகளை பெற்றுக் கொள்கிறோம். மதிய உணவிற்குப் பின் புத்த கயாவில் இருந்து பேருந்து மூலம் புறப்பட்டு 240 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வாரணாசியை வந்தடைகிறோம். அன்றிரவு வாரணாசியில் உள்ள விடுதியில் இரவு உணவை முடித்து பின்னர் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. காலை 6 மணி அளவில் முக்தி தரும் வாரணாசி நகரில் இருந்து பேருந்து மூலம் புறப்பட்டு 220 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து காலை 11 மணி அளவில் ஸ்ரீராமபிரான் நல்லாட்சி புரிந்த அயோத்தியா நகரினைச் சென்றடைகிறோம். அயோத்தியா நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமர் ஆலயத்தில் ஸ்ரீராமபிரானை நமது கண்களால் தரிசனம் செய்கிறோம். மதிய உணவிற்குப் பின்னர் அயோத்தியா நகரில் உள்ள ராம தர்பார், சரயூ நதி, கோட்டை ஹனுமன் ஆலயம், நாகேஸ்வரநாத் ஆலயம், ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் நடைபெற்ற தலம், தேவ்காளி ஆலயம் ஆகிய தலங்களை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் மாலை 4 மணி அளவில் அயோத்தியா நகரில் இருந்து பேருந்து மூலம் புறப்பட்டு 160 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அலகாபாத் எனும் பிரயாக்ராஜ் நகரை வந்தடைகிறோம். அன்றிரவு பிரயாக்ராஜ் நகரில் உள்ள விடுதியில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலை 7 மணி அளவில் காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் பிரயாக்ராஜ் நகருக்கு அருகில் உள்ள இடத்தில் இமயமலையில் உற்பத்தியாகி பாய்ந்து வரும் நதிகளான தெளிவான மஞ்சள் நிற நீரோட்டத்தை கொண்ட கங்கை நதியும் ஆழமான நீலம் மற்றும் பச்சை வண்ணம் கொண்ட யமுனா நதியும் கண்களுக்குத் தெரியாமல் பூமிக்கு அடியில் இருந்து பிரவாகித்து வரும் சரஸ்வதி நதியும் சங்கமிக்கும் 3 நதிகளின் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி புண்ணியங்களை பெற்றுக்கொள்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அவரவர் சொந்த செலவில் தமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுத்து தமது கடமையாற்றலாம். பின்னர் அங்குள்ள உலகிலேயே படுத்த நிலையில் காட்சி தரும் ஒரே ஹனுமன் ஆலயமாகிய ஸ்ரீ படே ஹனுமன் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் 51 சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் உடல் பகுதி விழுந்து உடனே மாயமான இடமான அலுப் தேவி அம்மன் ஆலயத்தில் அலுப் தேவி அம்மனை தரிசனம் செய்கிறோம். மதிய உணவிற்குப் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு பிரயாக்ராஜ் நகரில் உள்ள ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த இடமான ஆனந்த பவன் மற்றும் பரத்வாஜ் முனிவர் வாழ்ந்த இடமான பரத்வாஜ் ஆசிரமம் ஆகியவற்றினை கண்டு களித்து பிரயாக்ராஜ் நகரில் இரவு உணவை முடித்து 7 மணி அளவில் ரயில் நிலையத்தை வந்தடைகிறோம். 8 மணி அளவில் பிரயாக்ராஜ் நகரில் இருந்து ரயில் மூலம் புறப்பட்டு சென்னை நகரினை நோக்கி பயணம் செய்கிறோம்.
பயண நாள் 8. அன்றைய நாள் முழுவதும் சென்னை நகரினை நோக்கி ரயில் பயணமாகவே அமைகிறது. பயண நாள் 9. காலை 8 மணி அளவில் சென்னை நகரினை வந்தடைந்து காசி, கயா, புத்த கயா, திரிவேணி சங்கமம், பிரயாக்ராஜ் மற்றும் அயோத்தியா ஆகிய புண்ணிய தலங்களில் உள்ள ஆலயங்களை தரிசனம் செய்த இனிமையான பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்பட்டுச் செல்கிறோம்.